Karthigai திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் இன்று மாலை 2668 அடி உயர மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. இதையொட்டி 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து தினமும் பல்வேறு வாகனங்களில் அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதன் தொடர்ச்சியாக இன்று அதிகாலையில் அண்ணாமலையார் கோயில் சன்னதி கருவறை எதிரே பரணி தீபம் ஏற்றப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் அரோகரா முழக்கத்துடன் பரணி தீபத்தை வழிபட்டனர்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. நடக்கிறேன் நடக்கிறேன் நடராசன் திருமயன் அண்ணாமலை கிரிவலத்தை காலால அளக்கிறேன். படிக்கிறேன் படிக்கிறேன் தேவாரத்தை படிக்கிறேன், தென்னாடுடைய சிவநாமம் தேனாக குடிக்கிறேன்.
பரணி தீபத்தினை முன்னிட்டு அண்ணாமலையார் திருக்கோயில் முழுவதும் வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகா தீபம் இன்று மாலை 6 மணிக்கு 2668 அடி உயர மலையில் ஏற்றப்பட உள்ளது. இதற்காக 5.75 அடி உயரமும் 300 கிலோ எடையும் கொண்ட மகா தீபக் கொப்பரை மலை மீது ஏற்றப்பட்டுள்ளது. இதேபோல 3500 லிட்டர் நெய் மற்றும் திரியாக பயன்படுத்தப்படும் 1500 மீட்டர் காடா துணியும் மலை மீது கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இறைவனை மூர்த்தமாக, அதாவது உருவமாக வழிபடுதல் அப்படிங்கிறதான் எல்லா இடங்களிலுமே நம்ம பார்க்கிறோம். ஆனா திருவண்ணாமலையில மட்டும்தான் இறைவன் மலை வடிவமாகவே நமக்கு காட்சி தருகிறார். இயற்கையினுடைய ரூபமாக மலையாகவே இறைவன் நின்று அருள் புரியக்கூடிய அண்ணாமலை, ஞானியர்கள் அனைவரும் வந்து தொழக்கூடிய மலை. இந்த அண்ணாமலையில இறைவன் ஜோதி ஸ்வரூபமாக நின்ற நாளை தான் நம்ம தீபத் திருநாளாக கொண்டாடி மகிழ்கின்றோம்.
தீபத் திருவிழாவை தரிசிக்க நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்களின் வசதிக்காக ஆந்திரா, தெலங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து 5484 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.
24 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் 4764 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. 11,000க்கு மேற்பட்ட நடைகள் இயக்கப்பட உள்ளன. அந்த பேருந்து நிலையங்களில் மக்கள் இறங்கி கோவிலுக்கு செல்வதற்கும் கிரிவல பாதைக்கு செல்வதற்கும் ஷட்டில் சர்வீசஸ் வழங்குவதற்கு மினி பேருந்துகள் மற்றும் கல்லூரி பள்ளி வாகனங்கள் இயக்கப்பட உள்ளன.
தீபம் ஏற்றப்படும் மலை மீது பக்தர்கள் ஏற இந்த ஆண்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மலை மீது ஏற்றப்படும் மகாதீபம் 11 நாட்கள் தொடர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.